புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் கொலைக்கு ஒரு தலை காதலே காரணம் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. இந்த கொலை சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சியாளர் ஒருவரும் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். யாழ் புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் கொலை தொடர்பிலான வழக்கு ஊர்காவற்துறை நீதவான் எம் ரிலான் முன்னிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணை தொடர்பிலான அறிக்கையை நீதிமன்றத்தில் வாசித்துள்ளனர். வழக்கின் 2ஆம், 3ஆம், 5ஆம், 6ஆம், 9ஆம் மற்றும் 11ஆம் இலக்க சந்தேக நபர்களுக்கும் கொலை சம்பவத்திற்கும் இடையே நேரடி தொடர்புள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. புங்குடுதீவு மாணவியின் கொலை வழக்கில் நேரடி சாட்சியாளர் கைது செய்யப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ள குற்றப்புலனாய்வு துறையினர் ஒருதலை காதலை மாணவியின் கொலைக்கு மாணவியை புங்குடுதீவைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒரு தலையாக காதலித்து வந்தமையும் அந்த காதலுக்கு மாணவி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்தமையும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் தனது நண்பருடன் கூட்டு சேர்ந்து மாணவியை கடத்த திட்டமிட்டதாகவும் அதற்கு அப்போது சுவிஸிலிருந்து வந்த மற்றும் ஒரு சந்தேக நபர் திட்டம் தீட்டிக் கொடுத்துள்ளதாகவும் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மூவரும் தமது திட்டத்திற்கு மேலும் இருவரை கூட்டு சேர்த்துள்ளதோடு குறித்த இருவருக்கும் எதிராக களவு வழக்கு ஒன்றில் மாணவியின் தாயார் சாட்சியம் அளித்திருந்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரித்துள்ளனர். மாணவியின் தாயாரின் சாட்சியத்தால் பகை கொண்டிருந்த இருவரை மாணவி பாடசாலைக்கு செல்லும் வழி கடத்தி சென்று பிரதான சந்தேக நபர் மற்றும் அவரது நண்பரிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் நீதிமன்றத்தில் வாசிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த இருவருமே மாணவி வன்புணர்வுக்குட்படுத்தி கொலை செய்தமை விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 11வது சந்தேக நபர் ஏனைய சந்தேக நபர்களுக்கு கடந்த வருடம் மே மாதம் 10ஆம் தேதி முதல் கஞ்சா போதைப்பொருள் விநியோகித்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் வாசிக்கப்பட்ட விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவ தினத்தன்று பிரதான சந்தேக நபரும் அவரது நண்பரும் கஞ்சா மற்றும் மதுபோதையில் மாணவியை வன்புணர்வுக்கு உட்படுத்தி கொலை செய்ததை தாம் நேரில் கண்டதாக 11வது சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளார். வன்புணர்வு செய்து மாணவியை கொலை செய்த பின்னர் கொலையை கடற்படையினரே செய்தார்கள் என திசை திருப்பும் நோக்குடன் கொழும்பிலிருந்து புங்குடுதீவுக்கு சென்ற பிரதான சந்தேக நபரின் நண்பர்களான 4ஆம், 7ஆம் மற்றும் 8ஆம் சந்தேக நபர்கள் தடயங்களை அளித்துள்ளதாகவும் நீதிமன்றத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே மாணவி வித்யாவின் கொலை தொடர்பில் 12வது சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. மாணவியின் கொலை தொடர்பில் தகவல்கள் தெரிந்தால் 077 329 1500 அல்லது 077 850 3002 ஆகிய இரு தொலைபேசி எண்களுக்கும் தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவின் கூட்டுக் கொள்கை பிரிவு பிரதம அதிகாரி போலீஸ் பரிசோதகர் நிஷாந்த் சில்வா கோரியுள்ளார். மாணவியின் கொலை தொடர்பான இரத்தக்கரையுடன் மீட்கப்பட்ட ஆடையின் அறிக்கை உள்ளிட்ட 12 அறிக்கைகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டியுள்ள நிலையில் அவை இன்றைய தினமும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. நேரடி தொடர்புள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ள சந்தேக நபர்களை விடுத்து ஏனைய சந்தேக நபர்களை பிணையில் விடுதலை செய்யுமாறு விடுவிக்கப்பட்ட வேண்டுகோளை நிராகரித்த நீதவான் வழக்கு விசாரணையை இம்மாதம் 18ஆம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளார். சந்தேக நபர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.